News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகாரம் உங்களை தேடி வரக்கூடிய இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரதமர் மோடி வட மாநிலங்களை மட்டுமே குறிவைக்கிறார். வடநாடு குறித்து மட்டுமே, அதாவது வட இந்தியா குறித்து மட்டுமே அவருடைய கவனம் இருக்கிறது. இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியும் தனக்கு முக்கியம் என்று தமிழ் மண்ணில் நின்று முழங்கியவர் ராகுல் காந்தி. தமிழகத்தில் களமிறங்குகிறாரா ராகுல் காந்தி என்பதுதான் இன்றைய சிறப்பு தொகுப்பு.
67க்கு பிறகு பெரியார் வழிவந்த திராவிட கட்சிகளின் கைகளுக்கு தமிழகத்தின் ஆட்சி அதிகாரம் சென்றுவிட்ட போதும் கூட தேசிய அரசியலின் கண்ணி தமிழக மக்களின் மனங்களிலிருந்து முற்றிலுமாக அறுந்துவிடவில்லை. தமிழக மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஜவஹர் என்றும் இந்திரா பிரியதர்ஷினி என்றும் ராஜீவ்காந்தி என்றும் ஆசை ஆசையாக பெயர் வைத்து இந்தியத்துடன் உண்டான தங்கள் பிணைப்பை கொண்டாடினர். ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த இந்திய தேசிய கட்சியும் தமிழக மக்களின் ஈடு இணையற்ற அன்பை உணர்வு பூர்வமாக வென்றெடுக்க தவறிவிட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். நேரு தொடங்கி இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி வரை எந்த ஒரு அகில இந்திய தலைவரும் தமிழகத்தில் போட்டியிடாததில் இருந்தே இதனை உணர முடியும். இதன் காரணமாகத்தான் தேசிய கட்சித் தலைவர்களை தங்களில் ஒருவனாக உணர தமிழக மக்கள் தயங்குகின்றனர். ஆனால் முன் எப்போதும் இல்லாத வகையில் இம்முறை அகில இந்திய கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் தமிழகத்தில் போட்டியிடப் போகின்றனர் என்ற யூகங்களும் கேசியங்களும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக பாஜகவின் தேசிய தலைவர் அமித்ஷா ராமநாதபுரத்தில் களமிறங்கப் போகிறார் என்று அரசியல் அரங்கில் ஒரு செய்தி உலாவியது. தற்பொழுது காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி கன்னியாகுமரியில் போட்டியிட வேண்டும் என்கின்ற குரல்கள் காங்கிரஸ் கட்சிக்குள் மட்டுமின்றி தமிழக இளைஞர்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் கல்லூரி மாணவிகளிடையே உரையாடிய ராகுல், பிரதமர் நரேந்திர மோடி அரசு வட இந்தியாவை மட்டுமே கவனத்தில் கொண்டு செயல்பட்டு வருகிறது என குற்றஞ்சாட்டியிருந்தார். அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வட இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்த அண்ணாதுரையின் மண்ணில் நின்று கொண்டு ஒரு தேசிய கட்சியின் தலைவர் அண்ணாவின் வார்த்தைகளை திரும்ப பேசுவது எதிர்கால இந்திய அரசியலின் போக்கை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
2019 நாடாளுமன்ற தேர்தலே விஜயகாந்துடைய உடல்நல விசாரிப்பை வைத்து நடைபெற்ற அரசியல் தான் பிரதான புள்ளியா இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அரசியல்ல ஒவ்வொரு நகர்வுக்கும் ஒரு பின்னணி இருக்கும். இந்த முறை விஜயகாந்த் சிகிச்சை முடிச்சு ஏர்போர்ட்ல இறங்கின நாள்ல இருந்து இன்றைக்கு முதல்வர் சந்திப்பு வரை அவரை போய் பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாமே இந்த அரசியல் பின்னணிக்குள்ள இருக்கு. அது எல்லாமே கூட்டணி அரசியல் ஆரம்பிச்சு இன்னைக்கு தொகுதி பங்கீடு வரைக்கும் இந்த உடல்நல விசாரிப்புக்கு பின்னாடி ஒரு அரசியல் விவாதம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் முதலா உடல்நல விசாரிக்க போறேன்னு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தான் விஜயகாந்தை சந்திச்சு முதல்ல பேசினார். அடுத்ததா காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு போய் பார்த்தாரு, நடிகர் ரஜினிகாந்த் போய் பார்த்தாரு. இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல உடல்நல விசாரிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே திமுக தலைவர் ஸ்டாலின் போய் பார்த்து ஒட்டுமொத்த கவனத்தையும் திருப்பக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் இவங்க எல்லாருமே விஜயகாந்துடைய உடல்நல விசாரிப்புக்காக மட்டுமே போய் பார்த்ததா சொன்னாங்க.
ஆனா விஜயகாந்த் தரப்போ அரசியலும் பேசினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. நடிகர் சரத்குமார் போய் பார்த்தாரு. இந்த சூழ்நிலையில தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடியுமா முடியாதையான்னு பல இழுபறிக்கு நடுவுல துணை முதலமைச்சர் போய் விஜயகாந்தை போய் பார்த்தாரு. அவர் பார்த்தும் உடல்நலம் விசாரிச்சுட்டு வந்து கொஞ்ச நாள்ல பல பிரச்சனைகளுக்கு நடுவே ஒரு வழியா தொகுதி பங்கீடு முடிஞ்சது. அந்த தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்து போடுற அன்னைக்கு அந்த தனியார் ஹோட்டலுக்கு விஜயகாந்தும் பிரேமலதா விஜயகாந்தும் வந்தாங்க. முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் கூட இருந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஒன்று. ஒரு வழியாக அதிமுக கூட்டணியில தேமுதிகவுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கும்போது சரி உடல்நல விசாரிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் 2 பேரோட போய் அவங்க வீட்டிலேயே, விஜயகாந்த் வீட்டிலேயே நலன் விசாரிச்சாரு. அப்ப சொல்லப்பட்டது கூட்டணிக்குள்ள ஒன்னா வந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்த சந்திப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா கடந்த தேர்தல்லையே ஒரே கூட்டணியில இருந்தா கூட தேமுதிகவும் பாமகவும் பரஸ்பர புரிதல் இல்லாம ஒழுங்கா வேலை செய்யாம போயிட்டாங்க. தொண்டர்களுக்கிடையே அந்த புரிதல் இல்லை. அந்த புரிதலை உருவாக்குறதுக்காக ஒவ்வொரு வாக்கும் முக்கியங்கிறதுக்காக தான் ராமதாஸே இறங்கி போய் இப்ப அன்புமணி ராமதாஸோட போய் விஜயகாந்தை சந்திக்கிறாரு. பழைய பகையெல்லாம் மறந்துட்டாங்க. அந்த ஒரு உணர்வை தொண்டர்களுக்கு இரண்டு கட்சி தரப்புலையும் கொடுக்கப்படுது. இது அதிமுக தான் முன்னெடுத்துட்டு போகுது இப்படியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
இந்த சந்திப்பு கேப்டன் விஜயகாந்த் உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த சந்திப்பு நல்லபடியாக முடிஞ்சது, நல்லபடியாக நாங்கள் பேசினோம், அவ்வளோதான்.
சார், அதிமுக அமைச்சர்களும் இங்க இருக்காங்க. நீங்க மட்டும் வந்திருந்தா சந்திப்புன்னு எடுத்துக்கலாம். கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவும் இங்க இருக்கிறதுனால தொகுதி பங்கீடு தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா? எந்தெந்த தொகுதிகள்னு?
அதெல்லாம் ஒன்றும் பேசலை. காலதாமதம் தேர்தல் நேரத்தில் கூட்டணி போது எப்போதும் நடக்கிற தாமதம் தான். இப்போ மட்டும் இல்லை, எல்லா தேர்தலையும் இது நடக்கிறது தான்.
அதிமுக தேமுதிக இருக்கிற கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ்க்கும் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஜி.கே. வாசன் போய் தன்னுடைய நண்பர், பழைய மக்கள் நல கூட்டணியில் அங்கமாக இருந்த நண்பர் விஜயகாந்தை போய் சந்திச்சுட்டு வந்தார். இந்த சந்திப்பெல்லாம் முடிந்த நேரத்துல சரி இன்றைக்கு தொகுதி பங்கீடு வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்த்த சூழல்ல முதல்வர் போய் விஜயகாந்த உடல்நலம் விசாரிச்சார். இந்த இடத்துலதான் பல கேள்விகள் எழுந்தது. ஏற்கனவே தனியார் ஹோட்டல்ல சந்திச்சாங்க. அப்படியே உடல்நலம் சந்திக்கிறதுக்காகத்தான் இவர் இன்னைக்கு முதல்வர் போயிருந்தார்னா துணை முதல்வர் உடல்நலம் விசாரிக்க போனாரே, அன்னைக்கே போயிருந்திருக்கலாமே, தனியார் ஹோட்டல்ல ஒப்பந்தம் போட்ட அன்னைக்காவது விசாரிச்சிருக்கலாமே, அதை தாண்டி இன்னைக்கு போய் திரும்ப விசாரிக்கிறதுக்கு என்ன காரணம்? எப்படி பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் உள்ள உறவை சுமூகமாக்குனாங்களோ அதே மாதிரி கடந்த காலத்துல ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தப்ப தேமுதிகவுக்கு இருந்த உறவும் அதிமுக உறவையும் சுமூகமாக்குறதுக்காக முதல்வர் போனாரா? இல்ல இன்றும் தொகுதி பங்கீடு மெகா கூட்டணின்னு சொல்லி இன்றைக்கும் அந்த தொகுதி பங்கீடு அறிவிக்காததுனால அந்த அறிவிப்புக்கான சட்ட சிக்கல்களெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு, தொகுதி ஒதுக்கீடெல்லாம் சரி செய்து கொள்வதற்காக போனாரா அப்படிங்கிறதும் மிக முக்கியமான கேள்வியா அந்த இடத்துல வைக்கப்படுது.
கேப்டன் அவர்கள் தமிழக மக்கள் விரும்பக்கூடிய மிகச்சிறந்த நடிகராக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர், தமிழகத்தினுடைய முக்கிய அரசியல் தலைவர். வெளிநாட்டிலே அவர்கள் சிகிச்சை பெற்றபோது கூட தொடர்ந்து அவர்களது உடல் நலன் குறித்து நான் விசாரித்து கொண்டிருந்தேன். மரியாதை நிமித்தமாக வந்தேன். இரண்டு, எங்களுடைய கூட்டணியினுடைய முக்கிய தலைவர் என்ற முறையிலே அவர்களை பார்க்க இங்கே வந்தேன்.
முதல்வர் இன்னைக்கு சந்திச்சதோட இந்த உடல்நல விசாரிப்பெல்லாம் இதோட முடிய போகுதா, இல்ல இன்னும் தொடர்ந்து அடுத்து பிரதமர் மோடி இங்க வந்து எல்லாரும் ஒரே மேடை ஏறுற வரைக்கும் தொடருமா, தொகுதி பங்கீடு எப்பதான் அறிவிப்பாங்க, இப்படி பல கேள்விகள் அது வரைக்கும் இந்த விசாரிப்புகள் தொடருமாங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது யாருக்கு எந்த தொகுதி பலம்ங்கிறதுல காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி பலம் குறித்து ஜெயலானி வழங்குவார்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஒரு முக்கியமான கட்டத்துடன் நகர்ந்திருக்கு. திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதிகள் எது எது, அதில் காங்கிரஸ் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எது எது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கன்னியாகுமரி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கரூர், திருச்சி, ஆரணி, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், புதுச்சேரி அப்படின்னு 10 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுது. இதில் வந்து நம்ம முதல்ல பார்க்க போகிற தொகுதி தமிழ்நாட்டில் 39ஆம் எண் தொகுதியாக இருக்கிற கன்னியாகுமரி மக்களவை தொகுதி பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கன்னியாகுமரி மக்களவை தொகுதியினுடைய இந்த வரைபடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வரைபடத்தில் இருக்கிற இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 3 திமுக வசமும் 3 காங்கிரஸ் கட்சியினுடைய வசமும் இருக்குது. அதாவது 6 தொகுதியுமே திமுக கூட்டணி வசம் தான் இருக்குது. இந்த மக்களவை தொகுதி ஒரு தோற்றத்துக்கு திமுக கூட்டணி வசம் இருப்பதாக தான் தெரியும். ஆனால் கடந்த மக்களவை தேர்தலில் இந்த கன்னியாகுமரி தொகுதியில் வந்து பாஜக சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கான வாக்குகள், திமுகவிற்கான சிறுபான்மையின வாக்குகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தொகுதி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான ஒரு தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிற தொகுதி விருதுநகர் மக்களவை தொகுதி. தென் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான தொகுதிகளில் ஒன்றான விருதுநகர் மக்களவை தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்து வந்த நிலையில இந்த கட்சி வந்து இந்த தொகுதி மறுபடியும் காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சி சார்பா இம்முறை அங்கே வந்து மாணிக் தாகூர் போட்டியிடலாம் அப்படின்றாலும் அதிமுக இந்த தொகுதியில் வந்து ஒரு வலுவான போட்டியை தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம், திருமங்கலம் அப்படின்னு பெரும்பான்மையான தொகுதிகள் அதிமுக வசம்தான் இருக்கு. அது போக 2 அமைச்சர்களுடைய தொகுதிகள் இந்த தொகுதிக்குள்ள இருக்கு. இந்த மக்களவை தொகுதிக்குள்ள இருக்கிறதால காங்கிரஸ் கட்சிக்கு சவால் நிறைந்த தொகுதியாக விருதுநகர் இருக்கும்.
அடுத்து நாம பார்க்க போறது தேர்தல் கிசுகிசு.
எந்த பெரிய கட்சியும் கூட்டணிக்கு வரலன்னாலும் பரவாயில்ல, வர நாடாளுமன்ற தேர்தல்ல அமமுக கண்டிப்பா போட்டியிட்டே தீரணும்னு தினகரன் ஒத்த கால்ல நிக்கிறாராம். அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறதோட கட்சி சார்பற்ற இளைஞர்கள் மற்றும் மைனாரிட்டி ஓட்டுகளையும் வாங்குவாருன்னு மத்திய உளவுத்துறை பாஜக மேலிடத்திற்கு நோட் போட்டு கொடுத்திருக்குதாம். சசிகலாவை தொடர்பு கொண்ட பாஜக மேலிடம் தினகரனை அமமுகவை கலைச்சிட்டு அதிமுக கூட சேர சொல்லுங்க, நீங்க சொல்ற ஆட்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க சொல்றோம், அது மட்டுமல்லாம உங்களோட விடுதலைக்கும் உதவி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
சில நாட்களுக்கு முன்னாடி பரப்பன அக்ரஹார சிறையில தன்னை வந்து பார்த்த தினகரன் கிட்ட இத சொல்லியிருக்காங்க சசிகலா. இத கேட்ட தினகரன் சசிகலா கிட்ட கடுமையா கோபப்பட்டாராம். அப்படி ஒருவேளை எடப்பாடியோட போய் சேர்ந்தோம்னா நம்மளுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாம போயிடும்னு சொல்லியிருக்காரு. தேனி தொகுதியில அமமுக சார்பில் தங்கத்தமிழ்ச்செல்வன் போட்டியிட போறாருங்கிற தகவல் கிடைச்சதுல இருந்து தேனியில பையனை நிறுத்தலாமா வேண்டாமான்னு ஓபிஎஸ் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காராம். தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தேனி சுற்றுவட்டார பகுதிகளை நல்ல செல்வாக்கு இருக்கிறதால அவர் பிரிக்கிற முக்குலத்தோர் ஓட்டுகள் ஈஸியா திமுக கூட்டணிய ஜெயிக்க வச்சிரும்னு ஓபிஎஸ் பயப்படுறாராம். இதனால மதுரையில மகனை களமிறக்கலாமான்னு ஓபிஎஸ் முடிவு பண்ணிருக்காராம். அமைச்சர் RB உதயகுமாரும் தம்பி மதுரையில ஜெயிக்கிறதுக்கு நான் பொறுப்புன்னு, எதையும் யோசிக்காம மதுரையில நிறுத்துங்கன்னு ஓபிஎஸ் கிட்ட சொல்லியிருக்காராம். இதையெல்லாம் எடப்பாடி ஓரமா எட்டி நின்னு பார்த்து ரசிச்சுட்டு இருக்காராம். ஓபிஎஸ் மகன் மதுரையில நின்னாருன்னா ஓபிஎஸ்க்கு சொந்த மாவட்டத்திலேயே செல்வாக்கு இல்லைன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு வரும்னு, அது கட்சியில தன்னோட பிடிய இன்னும் அதிகப்படுத்தும்னு எடப்பாடி நினைக்கிறாராம்.
நாளை இதே நேரம் இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.